பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம். மூத்த பிடாரனோட சொல் கேட்டு நாகர்மலைக்கு தீ வச்சிடறாங்க. அப்படி தீ வைக்கும்போது தீயானது மெல்ல மெல்ல மேலெழுந்து மலைகளை முழுவதுமாக தீயானது ஆட்கொண்டு 4 நாள் 6 நாள் 8 நாள்னு தொடர்ந்து தீயானது எரிஞ்சு கொண்டே இருக்குது. நாகர்கள் எங்கு வெளியே போறதுன்னு தெரியாம அங்க இருக்கிற குகைக்குள்ளாக ஒளிந்தும் ஒடுங்கியும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் இரவு அந்த நாகர்குடியினோட முது மகளானவள் ஒரு பாறையின் மீது அத்தனை தீக்கும் நடுவுல உட்கார்ந்து என்னதையோ ஒன்றை விரித்து பார்த்து கொண்டிருக்கிறா. அப்படி என்னதான் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க. அவளால அவளுடைய கண்களை நம்பவே முடியல. சரி, இத்தனை தீயானது எரிஞ்சிட்டு இருக்கு, அதுல காத்துல இந்த தீயின் தழல் தான் வந்து இப்படி ஆடிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு அதை விட்டுட்டு போலாம் அப்படின்னு எந்திரிக்கும் போது மறுபடியும் ஏதோ ஒண்ணு நெளியிற மாதிரி அவளுக்கு தோணுது. மறுபடியும் உத்து பாக்குறா, அவளால நம்பவே முடியல. ஆமா, இவ்வளவு எரிஞ்சுக்கிட்டு இருக்க தீக்குள்ளாரையும் இந்த தீ கங்குகள் மேலையும் ஒரு பாம்பு நெளிந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யறா. இத போய் நாகர்குடியினர் எல்லார்கிட்டையும் சொல்றா. அப்ப யாருமே வந்து நம்பல. நம்மளுடைய குலதெய்வமான நாகங்களானது இத்தனை வந்து அழிந்ததை நேர்ல பாத்துக்கிட்டு இருக்கிறதுனால முதுமகளோட மனதானது சிதைவுற்று இருக்கும், அதனாலதான் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் இரவு மொத்த நாகக்குடியினரையும் அதே பாறையின் மேல கனன்று எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பின் கங்குகளுக்கு இடையில அமர வைத்து உற்று பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. நள்ளிரவு ஆயும் எந்த ஒண்ணுமே வந்து தெரியல. சரி, முதுமகளானவள் மனம் சிதைந்துதான் இப்படி பேசுறா, எல்லாரும் நம்ம குகைக்குள்ள போவோம் அப்படின்னு எல்லோரும் எழுந்து நடக்கும்போது ஒரு சிறுவன் மட்டும் அதே திசையை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய குரலானது ரொம்ப மெல்லியதா கேக்குது. எல்லோரும் திரும்பி அந்த இடத்துக்கு போறாங்க. எல்லோரும் உத்து பாக்குறாங்க. எல்லோருடைய கண்களும் வியப்புல விழி பிதுங்கி இருக்கு. அவங்களோட மூச்சு விடுற சத்தம் கூட வந்து கேட்கல. ஆமா, அங்க பாம்புகள் நெளிந்து போயிட்டு இருக்கு. எப்படி இவ்வளவு நெருப்புக்குள்ளேயும் பாம்பானது அதுல ஊடுருவி போக முடியுது அப்படின்னு எல்லோருக்குள்ளேயும் ஒரு ஆச்சரியம். நெடு நாட்கள் கழித்து முதுமகளே அதற்கான விடையும் கண்டுபிடிக்கிறா. அந்த பக்கத்தால தீக்களி அப்படின்னு ஒரு குகையில தீக்களி இருக்கு. அந்த தீக்களிக்குள்ள உருண்டு பிறண்டு வரக்கூடிய பாம்புகள் தான் வந்து தீயின் ஊடாக போகும்போது அதுக்கு எதுவுமே ஆகல அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறா. சரி, இதை நம்மளே வந்து நிரூபிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தீ மூட்டை சொல்றா. ஆனா யாரும் ஒத்துக்க தயாரா இல்லை. ஆனாலும் முதுமகளோட சொல்ல தட்டவே கூடாது. அதனால வந்து மரத்தையெல்லாம் வெட்டி போட்டு தீ மூட்டுறாங்க. முதுமகளானவள் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் துறந்து உடல் முழுவதும் தீக்களியை பூசி அந்த தீக்குள்ளாக இறங்குறா. இறங்கி வெளியே வரா. தீக்களியானது தீயினை எதுவும் செய்யாது, கண்களை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தீயின் தணலில் நீராடியவளை நீரால நீராட்டுறாங்க. இவ்வாறு கொற்றவை கூத்தோட மூன்றாம் நாள் கதையானது போய்கிட்டு இருக்கு.
இதை கேட்டுட்டு கபிலரானவர் இதை எல்லாமே கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு மயங்கி விழுந்துடுறாரு. அவருக்கு வந்து பார்த்தோன்னாக்க மருத்துவம் வந்து செய்யப்படுது. அப்போ பாரி கபிலரை பார்க்க வராரு. கபிலர்கிட்ட கேட்குறாரு, நான் தான் சொன்னேன்ல மூன்றாம் நாள் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், நீ உங்களை வர வேண்டாம்னு சொன்னேன்ல, நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறமா இந்த தீக்களியை பூசிட்டு தீக்குள்ளார இறங்குறது இப்படி ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறத எடுத்து விளக்கி சொல்லுவார் பாரி. கபிலர் கேட்பாரு, சரி எனக்கு தான் முதல் முறை, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, மனிதன் நேரடியாக தீக்குள்ளார இறங்குறான் அப்படின்னு சொல்லி நான் பயந்துட்டேன். நீ தான் காலங்காலமாக இந்த தீக்களியெல்லாம் பார்த்துட்டு வரியே, பிறகு ஏன் வந்து நீ இதை பார்க்கும்போது நீ உன்னுடைய உடல் நடுக்கம் கொண்டதே ஏன் அப்படின்னு சொல்லி கபிலர் கேட்குறாரு. மொத்த இருந்த எல்லாருமே வந்து அந்த தீயையும் அந்த ஆட்டத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் போது கபிலர் மட்டும் எப்படி இவ்வளவு தெளிவாக நம்மளை கவனிச்சாரு அப்படின்னு சொல்லி பாரி யோசிக்கிறான். அப்புறம் பாரி ஒரு இளஞ்சிரிப்பை சிரிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, தீக்குள்ளார 3 காதல் இணையர்கள் வந்து இறங்குனாங்க இல்லையா, அதுல வந்து மூன்றாம் இணையர்ல இருந்த பெண்ணானவள் என்னுடைய மூத்த மகள் அங்கவை அப்படின்னு சொல்லுவான். எப்படி அந்த நெருப்புக்குள்ளார யாருக்குமே தெரிஞ்சிருக்காதே, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்கும்போது, இறங்குனது என்னோட தசை அல்லவா, எனக்கு எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கூட இறங்குனது யாரு அந்த ஆண்மகன் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியாது, அவளே ஒரு நாள் வந்து அவனோட கையை பிடிச்சிட்டு வந்து என் முன்னாடி நின்று சொல்லுவா, அப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன். என் மகள் அங்கவை தேர்ந்தெடுத்திருக்கானா அவன் ரொம்ப மிகச்சிறந்த வீரனாக தான் இருப்பான், வீரனாக மட்டும் இல்லாம மிகச்சிறந்த நற்பண்புகளையும் வந்து அவன் கொண்டிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, இது உனக்கு தான் தெரியல, உன்னுடைய மனைவியான ஆதினிக்கு இவளுடைய காதல் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக அவ தெரிஞ்சிருப்பா, அங்கவைக்கு இது காதல் தான் அப்படின்னு உணரும் முன்பாகவே இவள் காதல் கொண்டிருப்பது பத்தி ஆதினி தெரிஞ்சு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி வேள்பாரி சொல்றாரு. பிறகு கபிலரை வந்து கொற்றவை கூத்து பார்க்க வர வேண்டாம், நீங்க வந்து நல்லா ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலருக்கு உதவியா உதிரனை வந்து அனுப்பிட்டு போறாங்க. உதிரன் அப்படிங்கிறவன் ஒரு இளம் வீரன். அவன் தான் வந்து கபிலரை வந்து பார்த்துக்கிறான். கபிலர் வந்து சொல்றாரு, இல்லை நாளைக்கு கூத்தை பார்க்க போகலாம் அப்படின்னு கேட்டு அடம் பிடிப்பாரு. அப்போ உதிரன் சொல்லுவாரு, இல்லை இல்லை நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், உங்களுக்கு இன்னும் உடம்பு குணமாகலை அப்படின்னு சொல்லி. அதாவது பெரியவர்கள் வந்து தங்களுக்கு உடம்பு முடியலன்னா கூட சில செயல்களை வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம செய்யறது அதுக்கான நிறைய காரணங்களும் இருக்கும். அது மிகவும் சரி அப்படின்னே அவங்க நம்புவாங்க. ஆனால் அவங்கள அதை செய்ய விடாம எப்படி தடுக்கலாம்னா, அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு மிகச்சிறிய சிறிய வயதுடையவர்களை வச்சு அதை வந்து சாதிச்சிட முடியும். ஏன்னா அவர்களுக்கு அந்த வயதுக்கு இறங்கி அவர்களால வாதிட முடியாது. அந்த யுத்தியை தான் வந்து பாரி நம்ம கிட்ட செஞ்சிருக்கான். அதனாலதான் மிகச்சிறிய வீரனான இளம் வயது கொண்ட வீரனான உதிரனை வந்து நம்மளை பாத்துக்கிறதுக்காக அனுப்பியிருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கபிலர் அந்த கொற்றவை கூத்துக்கு போகவே இல்லை, அவருடைய இருப்பிடத்திலேயே இருக்கிறாரு. ஆனா தினமும் வந்து அங்க நடக்கக்கூடிய ஓசைகளும் அந்த பறைகளோட சத்தமும் வந்து கேட்டுட்டே இருக்கு. அந்த சத்தங்களை வச்சு உதிரன் வந்து ஒவ்வொரு நாள் கதையும் வந்து கபிலருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கான். 4 நாட்கள் வந்து கதை சொல்றான். அதுக்கு அடுத்து வந்து கேட்கும்போது உதிரன் சொல்றான், இல்ல அவ்வளவுதான் கதை முடிஞ்சதுன்னு. ஆனா கபிலருக்கு தான் தெரியும் இல்லையா, தெய்வ வாக்கு விலங்கு எடுத்து கொடுக்கறக்காக வச்சிருந்தது 15 கூடைகள் அப்படின்னு. அப்போ 15 நாட்களுக்கான கதைகள் வந்து அங்க இருக்கும் அப்படின்னு இவர் ரொம்ப வந்து கேட்குறாரு. ஆனா உதிரன் சொல்லுவான், இல்ல மீதி 4 கதைகளை சொல்லக்கூடியதுக்கான தைரியமும் சத்தும் வந்து என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி மிகவும் மனமுடைந்து வந்து அவன் சொல்லுவான். சரி, அவனை வந்து நம்ம ரொம்ப கட்டாயப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு. அதுக்கப்புறமா வந்து சொல்லுவான், 4 நாட்களுக்கு கழிச்சு வந்து நடக்கக்கூடிய கொற்றவை கூத்துல எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் இடி இடிச்சாலும் அத்தனை ஓசையும் தாண்டி நமக்கு இந்த ஓசை வந்து கேட்கும், அங்க நடக்கக்கூடிய கூத்தின் ஓசை வந்து நமக்கு கண்டிப்பா கேட்கும் அப்படின்னு உதிரன் சொல்லுவான். ஏன் அப்படி யாருடைய குலம் அது அப்படின்னு கேட்கும்போது, அது வேளிர் குலத்தோடது. இருக்க இங்க கொற்றவை கூத்துக்காக கூடியிருக்க அனைத்து பாணர்களும் சேர்ந்து இருக்கிற எல்லா பறையையும் ஒலிக்க ஓசையானது அந்த இடியையுமே மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அந்த ஓசையையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்து பாரியானவன் அங்க கொற்றவை கூத்துல நடுவுல வந்து எருமையை வந்து பலியிட்டு ஒரு நடனம் அந்த கூத்துக்கான ஆட்டத்தை வந்து ஆடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உதிரனோட சொல்லிலிருந்தே தெரியுது பாரி எந்த அளவுக்கு வந்து ஆவேசம் கொண்டு அந்த கூத்திற்கு ஆட போறான் அப்படின்னு. 20ஆம் பாகம் முடிந்தது.